கேட்டோமா? யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. 13/2/2024 3 அமைச்சர்களோட பேச்சுவார்த்தை நடத்துனீங்களே, தெளிவா சொன்ன எல்லா கோரிக்கைகளும் உட்கார்ந்து பேசினாங்க. கந்தசாமி தோழர் தெளிவா பேசுவாரு, தெளிவா கேட்டீங்க. கடைசியில மேடம் இவ்வளவு கோரிக்கை எல்லாம் பேசிட்டீங்க, காலி பணியிடம் பேசிட்டீங்க, மதிப்பூதியம், தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பேசிட்டீங்க, எல்லா கோரிக்கைகளையும் இவ்வளோ விளக்கமா நான் யார் சொல்லியும் கேட்கல, உங்க கூட்டமைப்பு நல்ல சிறப்பா அந்த கருத்துக்களை எல்லாம் பதிவு பண்ணிருக்கீங்க. பீட்டர் அந்தோணிசாமி வருவார், அவரும் தலைமை செயலக ஊழியர் சங்கம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய கோரிக்கையை சிறப்பா நாங்க பதிவு பண்ணும்போது பதிவு பண்ணிக்கிட்டாங்க. கடைசி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு கேட்டாங்க, இதுல ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நிறைவேற்றணும்னு சொன்னா நீங்க என்ன கோரிக்கையை கேட்பீங்கன்னு கேட்டார். கேட்டாருங்களா தோழர்? கேட்டார், கேட்டாங்க. நாங்க சொன்ன டக்குன்னு யாருமே எங்க மனசுல யாருக்கிட்டையுமே நாங்க பேசி வச்சுக்கல, ஒரே ஒத்த குரல்ல கூட்டமைப்பு சொன்னோம், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து பண்ணுங்கன்னு சொன்னோம். எல்லா கோரிக்கையும் இருக்கு, எங்களால போராடி வாங்கிக்க முடியும், வாங்கிக்க முடியும். நீங்க கொடுக்கக்கூடிய 5%, 10%, 10 வருஷமா போராடி தொகுப்பூதியத்திலையும் மதிப்பூதியத்திலையும் எவ்வளவோ அடிமாட்டு விலைக்கு வேலை பண்ணி நாங்களால போராடி போராடி வாங்கிக்க முடியும். ஆனா வாழ்வாதாரம் பின்னாடி ஒண்ணு இருக்கு. பொண்ணும் பையனும் கைவிட்ட பின்னாடி பென்ஷன் நம்மளை காப்பாத்துன்ற வாழ்வாதாரம் ஒண்ணு இருக்கு. ஒட்டு மொத்த குரலையும் சொன்னோம், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து பண்ணுங்கன்னு சொன்னோம். சிறப்பு, இதை நாங்க கண்டிப்பா உடனடியா முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போய் உடனடியா நாங்க சொல்லி முடிக்கிறோம், பேசி முடிக்கிறோம், கொடுத்துடுறோம் சொன்னாங்க. எப்பா சொன்னாங்க? 13/2/2024 சொன்னாங்க. நான் கேட்கிறேன், இப்ப வரைக்கும் டீ காப்பி குடிக்கிறதுக்கு கூட முதலமைச்சரோட உட்காந்து நீங்க பேசுறது இல்லையா அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும்? கேட்கிறேன் நான். நமக்கெல்லாம் மாசம் ஒரு முறை ரெவ்யூ மீட்டிங் நடக்குது, வாரம் ஒரு முறை ரெவ்யூ மீட்டிங் நடக்குது. அமைச்சர்கள் தொகுதியில உனக்கு என்ன துறை, உனக்கு என்ன பிரிவு, என்ன காசஸ் நீங்க வச்சிருக்கீங்க, ரிப்போர்ட் வைக்கலையா? அந்த ரிப்போர்ட் மேல முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நடவடிக்கை எடுத்திருந்தா இன்ன வரைக்கும் அது ஒரு முடிவுக்கு வந்திருக்குமே. அப்ப ஏன் தமிழ்நாட்டுல இன்ன வரைக்கும் முடிவுக்கு வரல? அப்ப நீங்க ஏதோ வேறு சதி திட்டம் தீட்டுவதாக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் கணிக்கின்றோம். எல்லாரையும் ஒரே மாதிரியான சமநிலைக்கு கொண்டு வந்துட்டு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் 70 வயசுக்கு மேல 10%, 80 வயசுக்கு மேல போனா 20%, 85 வயசுக்கு மேல போனா 30%, அதுக்கு மேல போனா 40% என்பதையெல்லாம் தூள் தூளாக்கி விட்டு கார்பரேட் கையில கொண்டு போய் கொடுத்துருவீங்களோ என்ற ஒரு அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. பென்ஷனை கொண்டு போய் கார்பரேட் கையில விட்டுடுவீங்களோ? ஏன்னா அவங்களுக்கு தானே எனக்கு சலுகை கொடுக்குறீங்க, தண்ணி இலவசமா கொடுக்குறீங்க, மின்சாரம் இலவசமா கொடுக்குறீங்க, அவங்க போனா சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க, வெளிநாட்டுல போய் பொருளாதாரத்தை ஈர்த்துக்கிட்டு வரீங்க, பலாயிரக்கணக்கான கோடிகளுக்கு பொருளாதாரத்தை ஈர்த்துட்டு வரீங்க. இன்னைக்கு நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் நிறைவேற்றக்கூடிய நலத்திட்டங்களை அர்ப்பணிப்பு உணர்வோடு மக்கள் மத்தியில கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எங்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டால் நீங்கள் ஜெயிப்பீர்கள்.
நாங்கள் இப்பொழுதும் சொல்கின்றோம், எங்களுடைய அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய கூட்டணியை தவிர்த்து விட்டு இலவச பஸ் கொடுத்துட்டோம், 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்துட்டோம், இவங்களை நம்ம ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்திக்கலாம், தேர்தல் காலத்துல 2% டிஏவை அறிவிச்சிட்டோம்னு சொன்னா சந்தோஷமா போயிடுவாங்க என்று சொன்னால் வயிறு எரிகிறது தோழர்களே. மதுரை மாவட்டத்துல நாகலட்சுமி என்ற ஒரு தோழர் ஊழியர், ஒரு பெண் தோழர், நிறைய பேர் இருக்காங்க, வந்திருக்காங்க, மீனாட்சி எல்லாம் கூட வந்திருக்காங்க, நிறைய பெண் தோழர்கள் இருக்காங்க. போன ஏப்ரல் மாசம் ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க. நேத்து எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் எனக்கு, இப்ப வரைக்கும் எனக்கு தூக்கம் வரல. நான் வேணா போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அவங்க பேசுறது ரெண்டே ரெண்டு வார்த்தை, மனசு கலக்குது எனக்கு. இப்ப வரைக்கும் அவங்களுக்கு எந்த பணமும் செட்டில் ஆகல, கமிட்டேஷன் இல்லை, கிராஜுவேட் இல்லை, பென்ஷன் இல்லை. போன மாசம் வரைக்கும் சம்பளமாவது வாங்கி குடும்பத்துக்கு கொடுத்து கௌரவமா பிறந்த பிள்ளைங்க கிட்ட, குடும்பத்துல, மக்கள் கிட்ட, சமுதாயத்துல நல்ல பேரோடு நாகரிகமாக மிடுக்கோடு நடந்திருந்த ஒரு பெண் தோழியர். ஆண்கள் இருக்காங்க, அவங்களால வெளியில சொல்ல முடியல. அவங்க போயிட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயோ வாட்ச்மேன் ஆகவோ, இன்னும் எங்க தோழர்கள்லாம் பேசும்போது சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் அவங்க வேலை செஞ்சுக்கிறாங்க. பெண் தோழர்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னாடி ஒரு பையனையும் பொண்ணையும் நம்பி இருக்கக்கூடியவர்கள் என்னங்க பண்ணுவாங்க? ரெண்டே ரெண்டு வார்த்தை எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பியிருக்காங்க. தோழர், ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கம் வரல தோழர், ஒரு வாரமா எனக்கு தூக்கம் வரல தோழர். இந்த இரண்டு வார்த்தைகளை எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க. அவங்களுடைய அந்த குரல், அந்த ஈன குரல் இன்னும் என் மனசுல அடிவயிறை கலக்கி கொண்டிருக்கிறது தோழர்கள். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான தோழர்கள் இருக்காங்க. நீங்க ஹாஸ்பிட்டல்ல சௌகரியமா நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, அரசு பணியை செய்யறேன்னு சொல்றீங்க. நீங்க அரசு பணியை நான் மீண்டும் மீண்டும் சொல்வதனால் வேண்டும் என்று சொல்வதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தவறாக நினைக்க வேண்டாம். 6.25 லட்சம் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள்ல 35,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காங்க CPSல. குடும்ப பாதுகாப்பு இல்ல, கமிட்டேஷன் இல்ல, கிராஜுவேட் இல்ல, பென்ஷன் இல்ல. ஒரே ஒன் டைம் செட்டில்மெண்ட் சொன்னீங்க. என்னங்க ஒன் டைம் செட்டில்மெண்ட்? வாங்கி 4 நாள் உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துட்டு இருந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு அந்த காசு. உங்க மாதிரி அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு யாரும் இலவச வைத்தியம் பண்றதுக்கு ஆள் கிடையாது, முடிஞ்சு போச்சு. என்னங்க பெரிய ஒன் டைம் செட்டில்மெண்ட்? இன்னைக்கு அப்படிப்பட்ட இடர்பாடுகள் ஊழியர்களை துரத்திக்கிட்டு வருது, பயமா இருக்கு. ஒரு தோழர் எனக்கு மெசேஜ் அனுப்புனாங்க, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான தோழர்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்காங்க. இதை யோசியுங்கள். ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு அரசு பணியை செய்வதில் இதுவும் அரசு பணி தான். நாங்களும் உங்களுடைய ஊழியர்கள் தான், நீங்க தான் எங்களுக்கும் முதலமைச்சர். மெத்த பணிவோடு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இன்னும் கமிட்டியை காட்டி, குழுவை காட்டி, குழுவை நீட்டித்து எங்களை ஏமாற்று பாதையில் கொண்டு சென்றீர்கள் என்று சொன்னால் 2026இல் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே எங்களை பகைத்துக் கொண்டால் உங்களுக்கு வாழ்க்கை இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஏதோ நான் வேணும்னு சொல்லலை.
கலந்து பேசி யோசிச்சு ஆராய்ந்து ஊழியர்களுடைய நிலைமைய நினைச்சு பார்த்து எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து தான் நாங்க இன்னைக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு நீங்க தான் தள்ளியிருக்கீங்க. அதனாலதான் சொல்றேன், கூப்பிட்டு பேசுங்க. என்ன நீங்க, நான் ஒரு நேரம் உண்ணாவிரதம் ஹாஸ்பிட்டல் வந்து என்னால ஒரு நாள் இருக்க முடியல. 72 மணி நேரம் உண்ணாவிரதத்தை நீங்க எப்படி இருப்பீங்க? நான் சொல்லிட்டேன், அந்த 72 மணி நேரம் உண்ணாவிரதத்தை நான் இருந்திருக்கிறேன் கடந்த ஆண்டு. மூன்றாவது நாள் உண்ணாவிரதத்தை முடிக்கும் போது மனநிலை பிறழ்வாக மாறிட்டேன். நான் தயாராகி வருவதற்கு குறைந்தது ஒரு மாதம் ஆனது. அது குறைவு. ஏதோ நான் தைரியமா தெம்பா இருக்கிறதுனால வெளியில வந்துட்டேன். மனோகரன் தோழர் இருக்கார், அப்படியே ஈர்ச்சு போச்சு. போன முறை CPS ஒழிப்பு இயக்கத்துல உண்ணாவிரதம் 72 மணி நேரம் இருக்கும்போது அவரை தொட்டு பார்க்குற அப்படியே சில்லுன்னு ஆயிட்டார். விஜயகுமார் தோழர், கடலூர் மாவட்டம், இருதய அறுவை சிகிச்சை செய்து கொண்ட நபர், ஹாஸ்பிட்டல்ல போய் இருந்துட்டு என்ன அந்த உண்ணாவிரத பந்தல திருப்பி கொண்டு போய் விடுங்க, நான் முடிக்கிறப்ப நான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் இருந்து திரும்பி வந்து உட்கார்ந்த தோழர்கள், அப்படி வைராகியமாக இருக்கக்கூடியவர்கள். எங்களை என்ன செய்ய போறீங்க? நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு எங்களுக்கு எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. எங்க பணம் உங்ககிட்ட இருக்கு. உங்க பணம் PFRDAல போடல, அந்த பணத்தை PFRDAல போடல. இது மேல நீங்க நினைச்சாலும் PFRDAல மெம்பரா ஆக முடியாது, ஏத்துக்க மாட்டான். ஏத்துக்கனாலும் கொண்டு போய் 80,000 கோடி ரூபாய நீங்க உடனடியா கட்ட முடியாது. ஆல்ரெடி தமிழ்நாடு கவர்மெண்ட் 10 லட்சம் கோடி ரூபாய் கடன். தலைமை செயலாளர் 3/10/2024 தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற முதலாவது மாநில மாநாட்டுக்கு முன்னாடி 5/6 மாநாடு நடக்குது. 3ஆம் தேதி எங்களை பேச்சுவார்த்தைக்கு தலைமை செயலாளர் கூப்பிடுறாரு. கூப்பிடும் போது நாங்க போனோம். என்னதான் மாநில மாநாடு வேலை இருந்தாலும் தமிழக அரசாங்கம் கூப்பிடுறாங்க என்று சொல்லி பேச்சுவார்த்தைக்கு வந்தோம். அப்ப அவர் சொல்றாரு, ஏங்க 62 லட்சம் கோடி ரூபாயை வந்து நம்ம வட்டியா கட்டுறோம், வட்டி கட்டுறோம். மாசத்துக்கு இவ்வளவு வட்டி கட்டும் போது இன்னும் 15 மாதங்களுக்கு பிறகு ஊதியம் கொடுப்பதற்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ஊதியம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, இவ்வளவு வட்டியை கட்டுறீங்க, திருப்பி ஏன் வட்டி கடன் வாங்குறீங்க? நாங்க கேக்குறோம், ஏன் கடன் வாங்குறீங்க? அப்ப எம்எல்ஏக்களை குறைங்க, அமைச்சர்களை குறைங்க, அவங்களுடைய ஊதியத்தை குறைங்க. 1/4/2003க்கு பிறகு அமைச்சர்களாகவோ சட்டமன்ற உறுப்பினர்களாகவோ முதலமைச்சராகவோ தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவரும் புதிய பென்ஷன் திட்டத்துக்குள்ள இருக்கணும்ன்ற ஒரு நியதியை கொண்டு வாங்க. அப்ப எங்க பணத்தை பூரா நீங்க சூறையாடிடுவீங்க. உங்களுக்கு 2 வருஷம் நீங்க சட்டமன்ற எம்எல்ஏவோ அமைச்சராவோ நீங்க வந்தா நீங்க உங்களுக்கு வந்து பென்ஷன் நீங்க எடுத்துக்குவீங்க, நீங்களே சம்பளத்தை உயர்த்திக்குவீங்க, எல்லாத்தையும் நீங்க பண்ணிக்குவீங்க. எங்க பணத்தை பூரா நீங்க சூறையாடிடுவீங்க. ஓய்வு பெற்ற எம்எல்ஏக்களுக்கு நீங்களே சம்பளத்தை உயர்த்திக்குவீங்க. நாங்க சம்பளம் கேட்டா மட்டும் காசு இவங்களுக்கே கொடுத்து காணாம போகுது. நம்ம ஆளுங்களும் பாருங்க, 2% டிஏவை 6 மாசம் 6 மாசம் கழிச்சு கொடுத்தாலும் அடுத்த நாள் பத்திரிகையில 2% அறிவிக்கும் போது அடித்தது அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட்டுன்னு போட்டுருவாங்க. அடுத்தது வேலைக்கு போக முடியாது, அலுவலகத்துல இருக்கிறவங்க வர்றவங்க நம்மளை முறைச்சு பார்ப்பாங்க, கிராமப்புறத்துல போனா இன்னும் கொடுமை, உங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, அரசாங்கத்தையே அள்ளி கொடுத்தாதான், கஜானாவே அவங்க கையில கொடுத்தாதான் நீங்களாம் தாங்குவீங்கன்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் விளக்கி சொல்வதற்கு இந்த 2026 தேர்தல் காலத்திலே அவரும் நானும் உங்கள் துணைவியார் எழுதிய புத்தகத்தை போல நீங்களும் அரசு ஊழியர்களும் என்ற புத்தகத்தை நாங்கள் எழுதி களத்திலே கொண்டு செல்வதற்கு நாங்கள் தயார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறோம், வேண்டாம்னு நினைக்கிறோம். கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. மழை வந்தா கரைஞ்சி போயிடுவாங்க, கரண்ட்டை கட் பண்ணாங்க, இதெல்லாம் காட்டிட்டீங்க. போன 72 மணி நேரம் உண்ணாவிரதத்துல எல்லாம் பண்ணி காட்டிட்டீங்க. கரண்ட்டை கட் பண்ணாங்க, மழை வந்துச்சு, இவங்க கண்டிப்பா கரைஞ்சி போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. எதற்குமே அஞ்சாத நெஞ்சங்களான எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் தலைமையில அந்த மழையில அப்படியே தொப்ப நனைஞ்சுக்கிட்டு கூட, கரண்ட் இல்லாத சூழ்நிலையில கூட இங்க உண்ணாவிரதத்தை கண்டினியூ பண்ண தோழர்கள் தான். அப்படிப்பட்ட உறுதிமிக்க தோழர்கள் தான். இவர்களுடைய உறுதியை கலைக்க வேண்டாம். ஒரே தீர்வு கமிட்டேஷன் இருக்கு. கமிட்டேஷனை நாங்கள் எடுத்துக்கிறோம், 10% எடுத்துக்கிறோம். கிராஜுவேட்டியை நீங்க கட்ட வேண்டிய பணத்துல இருந்து நாங்கள் எடுத்துக்கிறோம். நீங்க கொடுக்க வேண்டியது பென்ஷன். அந்த பென்ஷன் கூட உடனடியா 6.25 லட்சம் பேர்ல எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே நாள்ல ஒரே மாசத்துல ரிட்டையர்மெண்ட் ஆயிட போறதில்ல. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிட்டையர்மெண்ட் ஆனவர்களுக்கு, இறந்த குடும்பங்களுக்கு முதல்ல அந்த கமிட்டேஷன் கிராஜுவேட்டி செட்டில் பண்ணி பழைய பென்ஷன் திட்டத்துக்கு கொண்டு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களும் அந்த குடும்பமும் வயிறார சாப்பிட்றதுக்கும் அவங்க கல்வி கற்பதற்கும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் ஆண்கள் நிகழ்ச்சிகளை நல்ல நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. இல்லை என்று சொன்னால் 13/2 அல்ல, கடந்த 5வது மாசத்துல இவங்க ஒரு இருசக்கர வாகன பேரணியை 15 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் 5ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் 10 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இருக்கின்றார்கள். CPS ஒழிப்பு இயக்கம் நடத்தி இருக்கின்றார்கள். மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை எங்களை கையில் எடுக்க வைக்காதீர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே என்பதை முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டு, இது ஒரு பெரிய சுமை அல்ல, இது புதிய கோரிக்கை அல்ல, குழு எங்களுக்கு தேவையில்லை, எல்லாவற்றையும் சொல்லி நீங்கள் சொன்ன தேர்தல் கால வாக்குறுதியிலே அறிவித்ததை போல பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தி விட்டேன் தமிழ்நாட்டிலே என்ற ஒரு வாக்குறுதியை பேச்சுவார்த்தையில் அழைத்து, பேச்சுவார்த்தையில கூப்பிடறதுக்கு உங்களுக்கு கௌரவ பிரச்சனையாக இருந்தாலும் கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு செய்தியை கூட நீங்க போடலாம், செய்தியாளர்கள் எல்லாரும் அங்க வரத்துக்கு தயாராக தான் இருப்பாங்க என்ற ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டு, நாங்கள் உங்களிடத்தில் தொலைத்திருக்கிறோம், வேறு இடத்தில் தேட மாட்டோம்.
எந்த இடத்தில் நாங்கள் தொலைத்தோமோ அந்த இடத்தில் இருந்து பெறுவதற்கு இந்த தலைமை CPS ஒழிப்பு இயக்க தலைமை எங்கள் தலைமையிலே, செல்வகுமார் தோழர் தலைமையிலே, ராஜேஸ்வரன் தோழர் தலைமையிலே தயாராகிவிட்டது. அப்படிப்பட்ட தலைமையை அழைத்து பேசுங்கள். இல்லை என்று சொன்னால் போராட்டங்கள் திசை வழி மாறும் என்பதை தமிழக அரசாங்கத்திற்கு முதலமைச்சர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு CPS ஒழிப்பு இயக்கம் இன்று தொடங்கி இருக்கக்கூடிய இந்த 72 மணி நேர உண்ணாவிரத போராட்டம் வெல்லட்டும் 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 என்று கூறி இந்த 72 மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.